இந்த சகசிரார சக்கரம் என்று சொல்வார்கள் தெரியுமா? நம்முடைய தலைப்பகுதியிலே உச்சியிலே அந்த சகசிரார சக்கரம் என்பது இருக்கிறது. அந்த சக்கரமானது ஆக்டிவேட் ஆயிட்டா போதும். அது ஆக்டிவேட் ஆகணும்னு சொன்னா கீழிருந்து அந்த எனர்ஜியானது அங்கே செல்ல வேண்டும். அந்த எனர்ஜி எப்படி செல்லும்னு சொன்னா லைட் எனர்ஜியாக அது பாஸ் ஆகும் அப்படின்னு சொல்றார். அப்படித்தான் அதெல்லாம் அது தியானத்துல ரொம்ப உச்ச நிலையை அடையும் பொழுது அதெல்லாம் அடைய முடியும். சாதாரணமான பொதுமக்கள் நம்ம என்ன சார் பண்ணணும்னு சொன்னா கண்ணை மூடி அமர்ந்து கொண்டு உங்களுக்கு என்ன சுவாமி பிடிக்குமோ அந்த சுவாமியினுடைய திருவுருவத்தை கண்களுக்கு முன்னால் கொண்டு வரலாம். சார் எனக்கு அப்படிலாம் நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொன்னா கூட ஒரு ஒளி அப்படிங்கிறத பார்க்கலாம் தெரியுமா? ஒரு ஜோதி ஸ்வரூபமாக இறைவனை காண்கிறோம்னு சொல்றோம். ஒரு ஒளியினை, ஒரு லைட் ரேஸை கூட mind ல வச்சுக்கலாம், அல்லது சூரிய ஒளியினை கூட கண்ணுல முன்னாடி கொண்டு வந்து அதனை நினைத்து கொண்டு தியானம் செய்தால் கூட போதுமானது. அப்படியே உள்ளுக்குள்ளாக இருக்கக்கூடிய அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அது அப்படியே மேலே எழும்பி அந்த சகசிரார சக்கரத்தை ஆக்டிவேட் பண்ண ஆரம்பிச்சிடும். அப்படி சுற்றி கொண்டிருந்தாலே போதுமானது, நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அத்தனையுமே தீர்ந்து விடும்னு சொல்றார்.